வண்டியெல்லாம் பார்த்தாச்சு, நல்லா கண்டிஷனாக தான் இருக்கு.
ஆமாண்ணே, வண்டி எடுத்து ஒரு அஞ்சு ஆறு மாதம் தான் ஆகுது.
சரி எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் வண்டி எடுத்துக்கிறேன்.
ஆமாம், வண்டி இரநூத்தி இருபது சிசி அப்படி பறப்பான் வண்டி.
இரநூத்தி இருபது சிசியா? இரநூத்தி இருபது சிசிலாம் இப்போ எவன்பா எடுக்கேன்? எல்லாம் நூற்றம்பது சிசிக்கு மாறிட்டு கிடக்கான். இரநூத்தி இருபது எடுத்துட்டு வந்து இது
சரி, இப்போ உன் வண்டி எவ்வளோ போகும்?
சரி ஒரு இருபது ரூபா எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதான் போகுமா? ஏன்னா வண்டி எடுக்கும்போதே வண்டி ஒன்றுண்ணே.
இது ஏதாவது லாபம் இருந்தா பரவாயில்ல, எனக்கு இதுல ஒரு லாபம் கிடையாதுப்பா. இருபது ரூபா போட்டு எடுத்துப்போம், ஒன்றும் இல்லை.
சரி தாங்கண்ணே. சரி, வேற என்ன செய்ய?
சரி ஓகே.
சரிண்ணே, வண்டி சிசி எவ்வளோ?
வண்டி டூ டுவெண்ட்டி சிசி சும்மா பறப்பான்.
என்னண்ணே எல்லாரும் நூற்றி ஐம்பது சிசி எடுத்துட்டு டூ டுவெண்ட்டியை கொண்டு வந்திருக்கீங்க?
நூற்றம்பது அப்படி ஊந்து போகுது. டூ டுவெண்ட்டி தான் அப்படி பறந்து பறந்து போகுது. எல்லா நூற்றம்பது தூரம் போட்டு டூ டுவெண்ட்டி எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
அப்படியா?
ஆமா,
இதுக்கு அதுக்கும் என்னண்ணே வித்தியாசம்?
சிசி தான் வித்தியாசம். இது இரநூத்தி இருபது, அது நூற்றம்பது, அவ்வளோதான்ப்பா.
சரி, ரேட்ல எவ்வளோ வருது?
ரேட்டு நான் அந்த ஆள்கிட்ட எண்பது கொடுத்து எடுத்தேன். பயிலாகி போனா, நம்ம ஊருக்கார பயிலாகி போனா, நமக்கு தெரிஞ்சவனா வேற ஆகி போனியா? சரி ஓன்ட்ட போட்டுனா என்னத்த பேச. சரி அதே ரேட்டுக்கே எடுத்துக்க நீ.
ஆ சரிண்ணே.
சரி சரி.
வணக்கம்டா மாப்பிள, தேனியிலிருந்து.
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படிதான்டா பண்ணுவேன்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கெட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேசு.